ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது 22வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசம் ச பிரவிருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவృత్తాனி ந நிவృత్తాனி காங்க்ஷதி. பிரகாசம் ச பிரவிருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவృత్తాனி ந நிவృత్తాனி காங்க்ஷதி. இப்போது போன ஸ்லோகத்தில் அர்ஜுனனுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது. எந்த லட்சணங்களால் ஒருவன் இவை அனைற்றையும், அதாவது இந்த மூன்று குணங்களையும் கடந்தவனாக ஆகிறான், அதே நேரத்தில் கிமாச்சாரகா அவனுடைய எத்தகைய நடத்தை இந்த மூன்று குணங்களையும் கடப்பதற்கு உதவுகிறது, எவ்வாறு அவன் கடக்கின்றான் அப்படின்னு அர்ஜுனன் கேட்ட உடனே முதல்ல பெருமாள் சொல்ல துவங்குறார். பாண்டவ அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்டு பிரகாசம் ச பிரவிருத்திம் ச சத்துவத்தின் காரியமான மனதின் ஒளியையும், பிரவிருத்திம் ச ரஜசின் காரியமான சேஷ்டையும், மோகமேவ ச தமசின் காரியமான கலக்கத்தையும் சம்பிரவர்த்தானி மேலெழுந்து வந்தவற்றை ந துவேஷ்டி வெறுப்பதில்லை, ந நிவிருத்தானி நீங்கியவற்றை ந காங்ஷதி விரும்புவதும் இல்லை. எப்படி இருக்கணும், இதை எப்படி கண்டுபிடிச்சுக்கணும்னு கேட்டால் பிரகாசம் ச பிரவருத்திம் ச பிரகாசம் பிரகாசம் ஒளி பொருந்தியது எது, ஞானமயமானது எது, இதெல்லாம் சத்துவகுணத்திற்கு அடிப்படையானது. இந்த சத்துவகுணத்திற்கு அடிப்படையான மனதின் ஒளி, ஞானம், இவை எல்லாவற்றையும் என்ன வரணும், ந துவேஷ்டி வெறுப்பதும் இல்லை, எதெல்லாம் நமக்கு கிடைப்பதில்லையோ அதை என்ன பண்ணுறதில்லை, விரும்புவதும் இல்லை. நத்வேஷ்டி வெறுப்பதும் இல்லை. அப்புறம் அதே நேரத்தில் சிலதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காத போகும், அதனால் அதை விரும்புவதும் இல்லை. கிடைப்பது கிடைத்தாலும் என்ன, வந்தது வந்தாலும் வராமல் போனாலும் அவற்றிலோட நடுநிலைமையில் மனதை வைத்து கொள்கிறான். யாரு? அந்த சத்துவகுணத்தை மேலோங்கி இருக்குது, சத்துவகுணத்திலேருந்து இதை கடந்தவனாகிறான் எங்கனம் அப்படின்னு கேட்டதுனால அந்த வார்த்தைக்கு பதில் என்ன?
கிடைக்கலனாலும் அதை பற்றி ரொம்ப வருத்தப்படுறதில்ல. அது எது வந்திருக்குதோ அதை வந்தவற்றையும் மேலெழுந்து வந்தவற்றையும் வெறுப்பதில்லை. அதே போல தான் பிரவருத்திம் ச ராஜச குணத்தின் காரியமான சேஷ்டைகள் என்ன, மோகமேவச்ச. அதே மாதிரி தமசின் காரியமான மோகமேவச்ச, அதை கலக்கத்தையும், தமோ குணத்தினால ரொம்ப கலக்கம், மதிமயக்கம், ஆலசியம் இதெல்லாம் இருக்குது. எத்தனை ஆலசியம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த ஆலசியத்தை வெறுப்பதும் இல்லை, ஆலசியத்தை விரும்புவதும் இல்லை. அது மட்டுக்கு இருக்குது, வந்துன்னு இருக்கு, சோம்பேறித்தனமாக இருக்கா அப்படி போட்டோம். அதே மாதிரி ராஜசகுணம், ரஜோராகாத்மகம் வித்தி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ராஜோகுணம் மேலும் மேலும் ஆசையை தூண்டும், ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பது வெள்ளிடை மலையாக புரியும். அப்படி இருந்தாலும் அதனால் மேலெழுந்து வந்தாலும் அதனால் என்ன பண்ணுறதில்ல, ந துவேஷ்டி வெறுப்பதும் இல்லை, ந நிவிருத்தானி எதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கலையோ நீங்கியவற்றை கண்டு ந காங்ஷதி விரும்புவதும் இல்லை. இதுபோல குணாதிசயங்களை கொண்டு ஒருவன் எங்கனம் கடக்கிறான் அப்படின்னு கேட்டார் இல்லையா அர்ஜுனன். அந்த கேட்டதுக்கு எந்த லட்சணங்களால் அவன் கடந்தவனாகிறான் அப்படின்னு சொன்னால் இதான் லட்சணம். அது என்னது? ந நிவிருத்தானி ந காங்ஷதி ந துவேஷ்டி, நீங்கியவற்றை விரும்புவதும் இல்லை, ந மேலெழுந்து வந்தவற்றை வெறுப்பதும் இல்லை. ந துவேஷ்டி ந காங்ஷதி. அதனால் எந்த குணங்கள் மேலெழுந்திருந்தாலும் அதிலிருந்து மேலும் சிறப்பாக நடக்க வேண்டும். ஏன்னா கர்மவசத்தினால பிரகிருதி சம்பந்தத்தினால இந்த என்ன பண்ணுறது, ரஜோகுணம் தமோ குணம்லாம் இருக்குது, சத்துவகுணம் இருக்குது. அதனால் இது எதுவும் அந்த ஆத்மாவை பந்தப்படுத்தாது. இந்த கர்மவசாத்து இந்த சரீரத்தில் இருக்கிறதுனால தான் இது இருக்குது. அதனால் இதுலேருந்து இதை எப்படி கடக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் ந காங்ஷதி அதை விரும்புவதும் இல்லை, ந துவேஷ்டி ந வெறுப்பதும் இல்லை அப்படின்னு சொல்லி பெருமாள் இந்த முதல் கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கார். அடுத்து இன்னும் என்ன பதிலெல்லாம் சொல்கிறாருன்னு நம்ம விரிவாக பார்க்கலாம் வரப்போகிற ஸ்லோகத்தில். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.